நண்பர்களே, இன்றைக்கி தேதி 10/10/2025. இன்றைக்கி கூடூர் சந்தையை பற்றின ஒரு ஜென்ரலான ஒப்பீனியனை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது இன்றைக்கி கூடூர் சந்தைக்கு நெல்லூர் ஜோடிபி வளர்ப்பு குட்டிகள், வெள்ளாடுகள், விதைக்கிடாக்கள், செம்மறி தாயாடுகள்னு சொல்லிட்டு எல்லாமே எந்த அளவுக்கு வந்தது, எப்படி விற்பனை இருந்தது அப்படின்றத பற்றியான ஒரு ஜென்ரலான ஒப்பீனியனை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதை தொடர்ந்து தனித்தனியாக நம்ம விதைக்கிடாக்கள், வளர்ப்பு குட்டிகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். ఫ్రెండ్స్, ఈరోజు తేదీ 10/10/2025. ఈరోజు గూడూరు సంత ఎట్టునింది? గూడూరు సంతలో సాగుడు పిల్లలు, విత్తనం పొట్టేళ్ళు, గొర్రెలు, మేకలు అన్నీ ఎట్టొచ్చినాయి అనే దాని గురించి ఒక జనరల్ అయిన ఒపీనియన్ చూస్తాము. దీని తర్వాత తనితనిగా మనం ఒక్కొక్కటి గురించి ఒక్కొక్క వీడియోలో చూస్తాము. நண்பர்களே, இந்த வீடியோவை ஷூட் பண்ணும்போது டைமு ஒரு 8:15 இருக்கும். காலையில் ஒரு 8:15 இருக்கும். இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த Ongole வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற ஏரியா சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடுச்சு. சின்ன சைஸ் குட்டிகள் மட்டும் ஒரு 4-5 பேட்ச் நின்றுது. அதுலேயுமே நல்ல குட்டிகள்லாம் பொறுக்கிட்டு ரொம்ப சின்ன குட்டிகள் மட்டும்தான் நின்றுது. இன்றைக்கி குட்டிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக வந்தது, ரொம்ப கம்மியாக வந்ததுன்னு சொல்ல முடியாது. மீடியமாக வந்தது. மீடியம் சைஸ் குட்டிகளும் கொஞ்சம் வந்தது. ஆனால் சேல் ஆகிடுச்சு ஓரளவுக்கு. தீபாவளி ஒட்டி நிறைய பேர் விற்றுருப்பாங்க. அதனால் விற்றவங்கெல்லாம் இப்போயே வாங்கிட்டா பொங்கலுக்கு அல்லது பக்ரீத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒப்பீனியனில் நிறைய பேர் வந்து எடுத்தாங்க. வழக்கம் போல் லாங்கிலேருந்து வர்ற குட்டிகள் வரல. அதனால் ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருந்தது. ఫ్రెండ్స్, ఈ వీడియో ఎత్తేటప్పుడు టైము తెల్లారితో ఒక 8:15 ఉంటుంది. ఈ టైంకంతా Ongole సాగుడు పిల్లలు శుద్ధగా వాషౌట్ అయిపోయినాయి. చిన్న పిల్లలు మాత్రమే కొంచెం ఉన్నాయి, ఒక 4-5 బ్యాచ్. ఈ పొద్దు పిల్లలు దండిగా వచ్చినాయని చెప్పను మాలదు, తక్కువ వచ్చినాయి చెప్పను మాలదు, నార్మల్గా వచ్చినాయి, సేల్స్ అయిపోయినాయి. இந்த nellur jodipi Gudur குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 10-15 பேட்ச் நின்னுது. இதில் மீடியம் சைஸ் குட்டிகள் எப்போவுமே அதிகமாக வரும், பெரிய சைஸ் வரும். சின்ன சைஸ் குட்டிகள் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் வரும். మీడియం సైజ్ అనుకుంటే Nellore jodipi Gudur సైడ్ పిల్లల్లో కొంచెం మీడియం సైజ్ వచ్చినాయి. 8 గంటలకు చూస్తే ఒక 10-15 బ్యాచ్ నిలిచి కూడా ఉన్నాయి. దానికి ముందు కూడా సేల్ అయినాయి. కొంచెం పెద్దవి మీడియం సైజే వస్తాయి ఈ Nellore jodipi Gudur పిల్లల్లో. నిండా చిన్న పిల్లలు రావు. நண்பர்களே, இப்போ வந்து வெள்ளாடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம். டைம் வந்து 8:30 8:45 இருக்கும். இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் காலி ஆகிடுச்சு. தீபாவளிக்கு முன்னாடின்றதுனாலே என்னன்னு தெரில, மேக்ஸிமம் காலி ஆகிடுச்சு. வழக்கமாக நிற்கும், இந்த வாரம் அந்த அளவுக்கு இல்லை, நிறைய காலி ஆகிட்டுருக்கு. ஸோ வளர்ப்புக்கு எடுக்கிறவங்க கூட இந்த தீபாவளி கழிச்சிட்டு எடுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா சின்ன குட்டிகளும் கறிக்காக எடுத்துடுறாங்க.
ఫ్రెండ్స్, ఇప్పుడు మనం మేకపోతులు ఉండే ఏరియాలో ఉన్నాము. ఎప్పుడే ఈ టయానికి ఈ వీడియో ఎత్తేటప్పుడు ఒక 8 గంటల 8:30, 8:45 ఉండొచ్చు. ఈ టయానికి ఎప్పుడే పిల్లలు ఉంటాయి. కాకపోతే ఈరోజు దీపావళి దగ్గరైన దానివల్ల ఏమంతెల్ల మ్యాక్సిమం సేల్ అయిపోయింది, కొన్ని మాత్రమే ఉన్నాయి.
బాగుంది.
బాగుండింది. దీపావళి దగ్గర వచ్చింది, మేకపోతులు ఎక్కువ అమ్మినాయి.
మేకపోతులు అవి బాగా అమ్మినాయి.
అదే ఇవాళకంతా గాలి అయిపోయినాయి.
సైజ్ బట్టి
దీపావళి వల్ల కొంచెం వచ్చే వారం రేటు జాస్తి ఉంటుంది.
కొంచెం బేరం బాగానే ఉంది.
ఈ వారం సో వసతి ఉండే వాళ్ళు తీసి పెడతారు.
వచ్చే వారం డౌన్ అవ్వచ్చు. ఈ వారం బాగుండింది కాబట్టి మార్కెట్.
అట్ట చెప్పను మళ్ళీ ఓ చోటు ఉండేవాళ్ళు తీసి పెడతారు, చోటు లేని వాళ్ళు పెట్టి పెట్టడం కష్టం కదా.
దగ్గర వారంలో ఎప్పుడు అమ్మవు,
అమ్మవా దగ్గర వారం
ఎలాగో వచ్చేస్తాయి రేపు వారం. మరి
వస్తాయి,
ఈ వారం మేకపోతులు తక్కువ వచ్చే బాగా అమ్మాయి.
బాగా అమ్మినాయి. ఇది పాయింట్. అందరూ రేటు జాస్తి ఉంటాయి, ఇప్పుడు పోకూడదని ముందు తీసి పెట్టుంటారు.
అది ముందుగా కొని పెడతారు.
సరేనా సరే, thanks అన్న.
ఏంది ఏం
நண்பர்களே, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி வியாபாரம் நல்லா இருந்தது. கடா குட்டிகளை பொறுத்தவரையும் சீக்கிரமாகவே காலி ஆகிடுச்சு. அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் ஒரு புதுசாக திங்க் பண்ணுறாரு. என்னன்னு சொன்னால், எப்போவுமே நெருக்கமாக, அதாவது தீபாவளிக்கு முன்னாடி சந்தை அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரேட்டு குறையும், குட்டிகள் நிறைய வந்துடும், எடுக்கிறவங்க முன்னாடியே எடுத்து வச்சிட்ருப்பாங்க, அதனால் ரேட்டு போகாது, குறையும் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒரு விதத்தில் நம்ம திங்க் பண்ண வேண்டியதுதான். நண்பர்களே, தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் நிறையவே வந்தது, சேல்ஸும் ஓரளவுக்கு ஆச்சு. நம்மளுமே ஓரளவுக்கு தாயாடுகளை எடுத்தோம். அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வாரங்களில் கூட செம்மறி ஆடுகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே நடவு சீசன் அப்படின்றதுனால இனிமேல் வந்து மேய்ச்சலுக்கு போதுமான இடம் இருக்காது. அதனால் எல்லாருமே விற்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் கூட நிறையவே வரும். ఫ్రెండ్స్, ఈరోజు గొర్రెలు జాస్తిగానే వచ్చినాయి. ఎప్పుడు మరి ఒకందుకు నార్మల్గా అమ్మినాయి కూడా. ఆంధ్రాలో నాటు సీజన్, వానాకాలం కాబట్టి ఇంక మీట వచ్చే వారాల్లో కూడా సేల్స్కి దండిగానే వచ్చేదానికి ఛాన్స్ ఉంది. நார்மலாக ஒரு லாட்டு ஒரு 100 குட்டி இருக்குன்னா அதில் நம்ம 20ஓ 30ஓ ஒரு லாட்டை எடுத்துக்கணும். நமக்கு ஒரு 20 தேவைன்னா ஜென்ரலாக செக் பண்ணிவிட்டு இதில் நமக்கு கிடைக்கும், நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுலேருந்து நம்ம ஒரு 20 குட்டியாக 30 குட்டியாக விலை பேசணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த 20 குட்டி 30 குட்டி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நம்ம விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு லாட்லேயும் போய்ட்டு நம்ம 2 3ன்னு பொறுக்கி எடுக்கும்போது ரேட்டு கண்டிப்பாக கூட தான் போகும். செம்மறி ஆட்டு கறி குட்டிகளை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் ஆச்சு. ஆனால் இன்னுமே கொஞ்சம் நின்று இருந்தது. வெள்ளாடுகள் தான் அதிகமாக விற்றுது. ఫ్రెండ్స్, మటన్ పర్పస్ కోసం అమ్మే పొట్టేళ్ళు కొంచెం నిల్చున్నాయి. మేకపోతులు మాత్రమే మ్యాక్సిమం ఖాళీ అయినాయి.
நண்பர்களே, ஜென்ரலாக சொல்லணுன்னா வெள்ளாடுகள், அதை வெள்ளாட்டுகள்லேயும் கிடா குட்டிகள் நல்லா சேல்ஸ் ஆச்சு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது செம்மறி ஆட்டு கறி குட்டிகள் கொஞ்சம் நார்மலாக தான் போச்சு. செம்மறி தாயாடுகள் நார்மலாக தான் போச்சு. ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் மீடியம் சைஸ் குட்டிகள் எல்லாமே சேல் ஆகிடுச்சு. அதாவது வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சேல் ஆகிடுச்சு. நெல்லூர் ஜுடிப்பி கூடூர் குட்டிகள் கொஞ்சம் நின்று இருந்தது. இதுதான் ஜென்ரலான ஒரு ஒப்பீனியன். அதே மாதிரி பெரிய சைஸ் கிடாக்கள், அதாவது ப்ரீடிங் கிடாக்கள் கூட ஓரளவுக்கு வந்தது. நம்மளே கூட நிறைய எடுத்திருக்கோம். அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீடிங் பர்பஸ் పొట్టేళ్ళు కూడా ఒక అంతుకు వచ్చినాయి. సేల్స్ కూడా నార్మల్గా ఉండింది. కొన్ని రిటర్న్ కూడా ఎత్తుకొని పోయినారు. ఎంత మాత్రం అమ్మినాయి ఏమనేది మనం నెక్స్ట్ వీడియోలో చూస్తాము. ఈరోజు జనరల్గా ఒపీనియన్ మనం చెప్పాలంటే టాప్లో ఉండింది మేకపోతు పిల్లలే.